நண்பர்களுக்கு வணக்கம். முக்கியமான செய்தி சமூக வலைதளங்களில் பரவலாக வந்துட்டுருக்கு. உங்களுடைய சிந்தனைக்கு எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது உறுதிப்பட தெரியல. கவர்மெண்ட் கெசட்டில் வெளிவந்ததாகவும் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கும் இந்த தகவல் வந்தது. அதே சமயத்தில் தனியார் தொலைக்காட்சியிலையும் இந்த செய்தி வந்ததாக வந்து மற்ற யூடியூப் சேனல்கள்லாகட்டும் வாட்ஸ்அப்லேயாகட்டும் இந்த செய்தி வந்து பரவலாக வந்துட்டுருக்கு. இன்னும் நமக்கு நம்ம வந்து இதை வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக நம்ம வந்து இதை உறுதிப்படுத்தலை, சரிங்களா? அதிகாரப்பூர்வமாக உண்மையாக வரும்போது நம்ம வந்து சொல்லலாம். வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு தகவலை வந்து சொல்லிக்கிறேன். எப்போவும் எதுக்கும் தயாராக இருக்கிறது வந்து நல்லது, சரிங்களா? நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருப்பீங்க, இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பணி போட்டித் தேர்வுக்கான பாடத்திட்டம் அரசிதழில் வெளியீடு அப்படின்ட்டு. இது நம்மளும் போய் சர்ச் பண்ணி பார்த்தோம். இன்றைக்கு ஏதாவது புதிய தலைமுறையில் இந்த மாதிரி செய்தி வந்திருக்கா அப்படின்ட்டு நமக்கு வந்து தெரியல. அப்படி சர்ச் பண்ணி பார்த்ததில்ல, அப்படி ஒரு செய்தி வந்ததாகவும் எனக்கு தெரியல, சரிங்களா? எப்பவும் வந்து எதற்கும் தயாராக இருப்பது நல்லது. பார்த்திங்கன்னா நம்ம மேலோட்டமாக பார்த்ததில் இடைநிலை ஆசிரியரை பொறுத்த வரைக்கும் 150 வினாக்கள் 10ஆம் வகுப்பு தரத்தில், சரிங்களா? 5 பாடத்துலேயும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு பாடத்துலேயும் பாடப்பகுதியிலும் 30 30 வினாக்கள் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி பிஎட் டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு அவங்களுக்கு வந்து யூஜி TRBக்கான சிலபஸ் இருக்கிறதாகவும் வந்து செய்திகள் வந்து வந்திருக்கு. மற்ற சேனல்கள்லையும் சரி, அதே சமயத்தில் நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கும் வந்தது. நம்ம முழுமையாக உறுதிப்படுத்தலை, பொறுத்திருந்து பார்ப்போம். பதட்டம் வேண்டாம், சரிங்களா? எதற்கும் தயாராக இருப்பது நல்லது. இந்த தகவலை உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன், சரிங்களா? வாழ்த்துக்கள், நன்றி.